ஆமேர்களை தற்போது கிடைத்தொரு விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்வதற்காக இணைந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையில் ஹவுதிக்கள் செங்கடல் பிராந்தியத்திலே நடாத்திய மும்முனை தாக்குதலிலே 3 கப்பல்கள் தாக்குதல்களுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றன. இவற்றிலே 2 அமெரிக்காவுக்கு சொந்தமான போர்க்கப்பல்கள், மற்றொன்று வணிக கப்பல் என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஹவுதிகளினுடைய இராணுவ ஊடக பேச்சாளர் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலியில் இந்த விடயத்தை அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே செங்கடல் பிராந்தியத்தில் நடாத்தப்பட்ட ஹவுதிகளினுடைய ஏவுகணை, ஆளில்லா விமானம் மற்றும் ராக்கெட் தாக்குதல்களில் 3 கப்பல்களும் சேதத்திற்குள்ளாக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையில் அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்களில் 2 போர்க்கப்பல்களான கோல் மற்றும் லபூன் என்று குறிப்பிடப்படுகின்ற அல்லது பெயரிடப்படுகின்ற இந்த 2 பேர்களுக்கும் சொந்தமான போர்க்கப்பல்கள் தான் தாக்குதல்களுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. அதே போல கொண்ட் ஷிப் ஓனோ என்று சொல்லக்கூடிய மற்றும் ஒரு வணிக கப்பலும் இந்த தாக்குதலிலே சிக்கியுள்ளது. தாக்குதலிலே சிக்கிய 3 கப்பல்களிலும் எத்தனை பணியாளர்கள் இருந்தார்கள், எத்தனை பேருக்கு காயங்கள் ஏற்பட்டுள்ளன, கப்பல் பகுதியளவில் சேதம் ஏற்பட்டுள்ளதா அல்லது கப்பலுக்கு பாரிய அளவு சேதம் ஏற்பட்டுள்ளதா என்பது தொடர்பில் எவ்வித தகவல்களும் இதுவரை வெளியிடப்படவில்லை. ஆனால் ஹவுதிக்கள் தெரிவிக்கின்ற விடயங்களை பார்க்கின்ற போது தெளிவாகிறது, கப்பல்கள் மீது நேரடி தாக்குதல்கள் இடம்பெற்றுள்ளதும் அதோடு அது சேதங்களுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதும் மறைமுகமாக உறுதி செய்யப்படுகிறது. எவ்வாறான போதிலும் UKMTO நிறுவனமும் இப்படி ஒரு தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அதுவும் இதுவரை பணியாளர்கள் அல்லது சேத விவரங்கள் தொடர்பில் எவ்வித தகவல்களையும் வெளியிடவில்லை. கடந்த ஹமாஸ் முன்னாள் தலைவரினுடைய கொலையை தொடர்ந்து ஹவுதிக்கள் தாக்குதலை கடந்த ஆகஸ்ட் 4ஆம் தேதி முதல் மீண்டும் ஆரம்பித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இப்போது இந்த தாக்குதலும் பதிவாகிறது. ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடாத்தும் பதிலுக்கு என்று எதிர்பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அதனோடு இணைந்த காய் நகர்த்தல்கள் சர்வதேச அரசியலிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இப்போது இந்த நிகழ்வும் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் அமெரிக்கா மத்திய தரை பிராந்தியத்தில் அதிகரித்துள்ள தன்னுடைய கடல் வழி மூலமான இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு வழங்குகின்ற போர் யுக்திகள் மற்றும் விமானந்தாங்கி கப்பல்கள் மற்றும் போர்க்கப்பல்களை அதிகரித்திருக்கிறது அமெரிக்கா. இந்த நிலையிலே இப்படி ஒரு தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது என்பதும் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஹவுதிக்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், ஹவுதிகளுக்கு சொந்தமான கடல் பிரவேசம் என்பது அந்த கடல் பகுதிகளிலே இருக்கக்கூடிய பகுதிகளில் உள்நுழைவது. எனவே அவ்வாறு உள்நுழைவதற்கு அனுமதி மறுத்திருக்கிறார்கள். ஏற்கனவே அவர்கள் அமெரிக்க மற்றும் இஸ்ரேல் கப்பல்களுக்கு மற்றும் இஸ்ரேல் துறைமுகங்களோடு தொடர்புகளை பேணுகின்ற கப்பல்கள் இவ்வாறு இந்த இடத்தை கடக்கின்ற போது அவர்கள் குறிப்பிட்ட அந்த காரணங்களுக்கு உட்படுகின்ற கப்பல்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் அதனை தாக்குகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த தாக்குதலும் இடம்பெற்றிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். எனவே தான் ஹவுதிகள் குறிப்பிடுகிறார்கள், நீங்கள் எப்போது பலஸ்தீன் மீதான தாக்குதல்கள் நிறுத்துகிறீர்கள் என்று உத்தரவாதம் கொடுக்கிறீர்களோ அப்போதுதான் உங்கள் கடல் மார்க்கங்கள் மூலமான பொருளாதார அந்த வணிக ரீதியான நகர்வுகள் மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்படும் என்பதுதான் அவர்களுடைய மிக முக்கியமான வாதமாக இருக்கிறது. எனவே தொடர்ந்து இணைந்திருங்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களோடு உங்களை இணைத்துக் கொள்ள காத்திருக்கிறோம்.